முருகன் பக்தர்களுக்கு மன நிம்மதியையும் நம்பிக்கையையும் தரும் ஒரு அழகான கதை. இது உங்கள் 5 நிமிடங்களில் மனபாரத்தை இறக்கி வைக்கும். அறுபடை வீடும் ஒரு பிடி சோறும். முன்னொரு காலத்தில் ஒரு தீவிர முருகன் பக்தர் இருந்தார். அவருக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து சோதனைகள். கடன் தொல்லை, உடல் நலக்குறைவு, எதை செய்தாலும் முட்டுக்கட்டை. ஒரு கட்டத்தில் மனமுடைந்த அவர், முருகா, உன்னை இவ்வளவு வேண்டுகிறேனே, உனக்கு என் மேல் கருணையே இல்லையா? எனக்கு நிம்மதியே கிடைக்காதா என்று அழுது புலம்பினார். அன்றிரவு அவர் கனவில் ஒரு முதியவர் தோன்றி, மகனே, நாளை அதிகாலை பழனிமலைக்கு வா, உனக்கான நிம்மதி அங்கே இருக்கிறது என்று கூறி மறைந்தார். மறுநாள் அந்த பக்தர் பழனிமலைக்குச் சென்றார். அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேண்டுதலோடு ஓடிக்கொண்டிருந்தனர். பக்தர் மலை ஏறிக்கொண்டிருந்தபோது வழியில் ஒரு முதியவர் தள்ளாடியபடி அமர்ந்திருப்பதைக் கண்டார். பக்தர் அவரிடம் சென்று, ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் முருகனை பார்க்கச் செல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யட்டுமா என்று கேட்டார். அந்த முதியவர் சிரித்துக்கொண்டே, மகனே, எனக்கு பசிக்கிறது, உன் கையில் இருக்கும் அந்த ஒரு பிடி பொரியை கொடு என்றார். பக்தர் தன்னிடமிருந்த பிரசாதத்தை அவருக்கு கொடுத்தார். அதை சாப்பிட்ட முதியவர், இப்போது எனக்கு நிம்மதி கிடைத்துவிட்டது, நீ எதற்காக வந்தாய் என்று கேட்டார். பக்தர் தனது கஷ்டங்களையெல்லாம் கொட்டினார். அதற்கு அந்த முதியவர் சொன்னார், மகனே, இந்த மலையில் இருக்கும் கல்லை சிலையாக பார்ப்பவனுக்கு அது தெய்வம், வெறும் கல்லாக பார்ப்பவனுக்கு அது பாரம். உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை வலிகளாக பார்க்காதே, அவை உன்னை செதுக்கும் உளிகளாகப் பார். நீ மற்றவருக்கு ஒரு பிடி உணவு கொடுத்தபோது கிடைத்த அந்த திருப்தி இருக்கிறதே, அதுதான் நிம்மதி. உன் பாரத்தை முருகனிடம் விட்டுவிடு, உன் கடமையை மட்டும் அன்போடு செய், அவன் பார்த்துக் கொள்வான். பக்தர் கண் விழித்தபோது அவர் மனதிலிருந்த குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு பிறந்தது. தான் தேடிய நிம்மதி என்பது வெளியூர்களில் இல்லை என்பதை, கவலைகளை முருகனிடம் ஒப்படைத்துவிட்டு செய்யும் செயலில் இருக்கிறது என்பதை உணர்ந்தார். அன்று முதல் அவர் வாழ்க்கை மாறத் தொடங்கியது.